வெற்றிவேல் முருகனுக்கு அரகரோகரா. ஞானதண்டாயுதபாணிக்கு அரோகரா. கருதா மறவா நெறிகான எனக்கு இருதாழ்வன சந்தர என்றிசைவாய். வரதா முருகா மயில்வாகனனே விரதா சுரசூர விபாடனனே. காளைக் குமரேசன் எனக் கருதி தாளைப்பணியத்தவமெய்தியவ பாளைக்குழல் வள்ளி பதம் பணியும் வேளைச் சுரபூபதி மேருவையே. அடியை குறியாதறியாமையினால் முடியக் கெடவோ முறையோ முறையோ வடிவிக்கிரம வேள்மகிபாகுரமின் கொடியைப் புணரும் குணபூதரனே. கூர்வேல் விழிமங்கையர் கொங்கையிலே சேர்வேன் அருள் சேரவும் என்னுமதோ. சூர்வேரொடு குன்று தொலைத்த நெடும் போர்வேல புரந்தர பூபதியே. மெய்யே என வெவ்வினை வாழ்வை உகந்து ஐயோ அடியேன் அலையத்தகுமோ. கையோ அயிலோ கழலோ முழுதும் செய்யோய் மயிலேறிய சேவகனே. ஆதாரமிலேன் அருளைப் பெறவே நீதான் ஒரு சற்றும் நினைந்திலையே. வேதாகமஞான வினோத மனோதீதாசுரலோக சிகாமணியே. மின்னே நிகர்வாழ்வை விரும்பிய யான் என்னே விதியின் பயனிங்கிதுவோ. பொன்னே மணியே பொருளே அருளே மன்னே மயிலேறியவானவனே. ஆனாமுதே அயில்வேலரசே ஞானாகரனே நவிலத்தகுமோ. யானாகிய என்னை விழுங்கி வரும் தானாய் நிலை நின்றது தற்பரமே. இல்லே எனும் மாயையில் இட்டனை நீ பொல்லேன் அறியாமை பொறுத்திலையே. மல்லே புரி பன்னிருவாகுவில் என் சொல்லே புனையும் சுடர்வேலவனே. செவ்வானுருவில் திகழ்வேலவன் அன்று ஒவ்வாததென உணர்வித்ததுதான். அவ்வாறறிவாரறிகின்றதலால் எவ்வாறொருவர்க்கிசைவிப்பதுவே.